Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அவார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அவார்ட்ஸ் அண்டு அங்கீகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அந்த அங்கீகாரத்தில் இப்போ அவார்ட்ஸும் ரொம்ப முக்கியம், அங்கீகாரம் ரொம்ப முக்கியம். இது வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கு கம்பல்சரி வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? வீடியோ ஸ்கிப் ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டே வந்துடுங்க. நம்ம மிக முக்கியமானதான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? கச கசன்னு பார்க்காம நம்ம முக்கியமாக இதெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டி ஆண்டிற்கான அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? து ரவிக்குமார், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அம்பேத்கர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா து ரவிக்குமார் கொடுத்துருக்காங்க. அடுத்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காமராஜர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கே வி தங்கபாலு இருக்காருங்கல்ல, நீங்க தங்கமா இருந்தாதான் உங்களுக்கு விருது கொடுப்பாங்க, சரிங்களா? அடுத்து மூணாவது பாருங்க, திருவிக்கா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாருக்கு கொடுத்தாங்கன்னா ஜி ஆர் ரவீந்திரநாத்துக்கு கொடுத்துருக்காங்க. திருவிக்கா விருது ஜி ஆர் ரவீந்திரநாத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்தாங்க. அடுத்து பாரதிதாசன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கவிஞர் செல்வ கணபதிக்கு கொடுத்துருக்காங்க. யாருக்கு? பாரதிதாசன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கவிஞர் செல்வ கணபதிக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அடுத்து ஐந்தாவது பாருங்க, பாரதியார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கவிஞரும் பாடலாசிரியர் வந்து கபிலன் இருக்கார்ல, கபிலனுக்கு தான் இந்த பாரதியாரோட விருது கொடுத்துருக்காங்க. எத்தனை? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணா விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா மூத்த அரசியல் தலைவர் எல் கணேசன் இருக்காங்கல்ல, கணேசன் தான் நம்ம வந்து கணேசனுக்கு தான் அண்ணா விருது கொடுத்துருக்காங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ஓகேவா? அடுத்து ஏழாவது பெரியார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராஜேந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க. பெரியார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராஜேந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து எட்டாவது பாருங்க, திருவள்ளுவர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புலவர் மு படிக்கராமு, ஓகேங்களா? திருவள்ளுவர் வந்து திருவள்ளுவர் படிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது பாருங்க, துரோணாச்சாரியா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? யாரா இருக்குன்னா சுபாஷ் ராணா, தீபாலி தேஷ்பாண்டே, சந்தீப் சாங்வான், ஓகேங்களா? அவங்க எல்லாத்துக்கும் என்ன கொடுத்துருக்காங்க? துரோணாச்சாரியா விருது கொடுத்துருக்காங்க. என்ன விருது? துரோணாச்சாரியா விருது. அடுத்து பத்தாவது பாருங்க, தமிழகத்தை சேர்ந்த எத்தனை பேருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்கன்னா பதிமூணு பேருக்கு, ஓகேங்களா? பதிமூணு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதுல இந்த பத்மபூஷன் விருதானது நடிகர் அஜித் குமார், நடிகை சோபனா, அடுத்து நல் நல்லி குப்புசாமி செட்டி ஆகியோர்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து பத்மஸ்ரீ விருது தமிழ்நாட்டுல யார் யார் கொடுத்தாங்கிறத இதை நம்ம ஜஸ்ட் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? மிருதங்க வித்துவான் குருவாயூர் துறைக்கு வந்து துறை அவருக்கு பத்மஸ்ரீ விருது எதுக்கு? கலைஞர் டிபார்ட்மெண்ட்டுகளை கொடுத்துருக்காங்க. அடுத்து கே தாமோதரனுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது சமையல் கலைக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து லட்சுமிபதி ராமசுப்பையர் அவங்களுக்கு வந்து இலக்கியம் கல்வி இதழியல் அது அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் வைஸ் பத்மஸ்ரீ விருது அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து எம் டி நிவாஸ் அவங்களுக்கு வந்து அறிவியல் பொருளியல் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்ல பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து புரிசை கண்ணப்ப சம்பந்தன் கலை இதுல அவங்களுக்கு கலைஞர் டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆர் அஸ்வின் அப்படின்னா விளையாட்டுத்துறை அவர், அவங்க அவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆர்ஜி சந்திரமோகன் வர்த்தகம் மற்றும் தொழில், அவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ராமகிருஷ்ணன் தேவசேனாபதி கலைஞர் டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து சீனி விஸ்வநாதன் இலக்கியம் மற்றும் கல்வி அவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து வேலு ஆசான் கலை அவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து புதுச்சேரியை சேர்ந்த பி தட்சிணாமூர்த்திக்கு கலை அப்புறம் வந்து பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? மொத்தம் இத்தனை பேர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் முக்கியம். அப்படியே நான் ஒரு ஸ்டாப் பண்றேன், ஸ்கிரீன் ஷாட் எடுக்கிறேன்னு எடுத்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அடுத்து பத் பன்னெண்டாவது பாருங்க. பன்னெண்டாவது ஐம்பத்தொன்பதாவது ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா வினோத்குமார் சுக்லா அவருக்கு தான் ஐம்பத்தொன்பதாவது ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வினோத்குமார் சுக்லாவுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பதிமூணாவது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் வாழ்நாள் சாதனை விருது கீழ்கண்ட எந்த நடிகருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சிரஞ்சீவி. சிரஞ்சீவிக்கு இருக்காங்கல்ல, அவருக்கு வந்து இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல வாழ்நாள் சாதனை விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி அடுத்து பதினாலு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டிற்கான ஹோல்பெர்க் பரிசு யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? காயத்ரி சக்கரவர்த்தி. அவங்களுக்கு தான் ஹோல்பெர்க் பரிசு வந்து காயத்ரி சக்கரவர்த்திக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினைந்தாவது டென்மார்க்கின் நைட் கிராஸ் விருது பெற்ற இந்தியர் யாருன்னா விஜய் சங்கர். ஓகேங்களா? டென்மார்க்கின் நைட்ஸ் கிராஸ் விருது பெற்ற இந்தியர் யாரு? விஜய் சங்கர். அடுத்து பதினாறாவது பாருங்க. எண்ம மாற்றத்திற்கான சர்வதேச விருதினை வென்ற மத்திய வங்கி என்னது? நம்மளுதான் ரிசர்வ் வங்கி தான். எண் எண்ம மாற்றத்திற்கான சர்வதேச விருதினை பெற்ற மத்திய வங்கி என்னது? ரிசர்வ் வங்கி. அடுத்து பதினேழு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? யசோதை சண்முக சுந்தரம். ஓகேங்களா? யசோதக யசோதை சண்முக சுந்தரம் அவங்களுக்கு தான் வந்து ஔவையார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினெட்டு கொடகொப்பா வாழ்நாள் சாதனை விருது விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஷபானா ஆஷ்மி. ஓகேங்களா? கொடகொப்பா வாழ்நாள் சாதனை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஷபானா ஆஷ்மி. அடுத்து பத்தொன்பது பாருங்க. ஆஸ்கர் விருதுகளில் புதிதாக எந்த பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது? சிறந்த ஸ்டண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆஸ்கர் விருதை வந்து புதுசா அந்த பிரிவை சேர்த்திருக்காங்க. அடுத்து இருபதாவது பாருங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த நாடு எந்த நாடு குடியரசுத் தலைவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது? செக்லோஸ்லோக்கியா இருக்கு பாத்தீங்களா, ஸ்லோகாக்கியா இருக்குதுல்ல, அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குடியரசுத் தலைவருக்கு கௌரவ டாக்டர் பட்ட பட்டம் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்னாவது பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான பாரதிய பாஷா விருது விருதுக்கு தேர்வான தமிழ் எழுத்தாளர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்ல வந்து என்ன போட்டிருப்போம்? நாமன் தான் போடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா ராமன் அப்படின்னு ஈஸியா முடிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான பாரதிய பாஷா விருது விருதுக்கு தேர்வான தமிழ் எழுத்தாளர் யாரு? எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன்.
அடுத்து பாருங்க, இருபத்தி ஒன்னாவது மா அரங்கநாதன் இலக்கிய விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? தமிழ்வாணன். ஓகேங்களா, தமிழவாணன், தமிழவன். அடுத்து திருநாவுக்கரசு அவங்களுக்கு தான் மா அரங்கநாதன் இலக்கிய விருது கொடுத்துருக்காங்க. யாராருக்கு? தமிழவன், திருநாவுக்கரசு அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு உயரிய இலங்கை மித்திர விபூஷன் விருது பெற்ற முதல் இந்திய தலைவர் யாருன்னா நரேந்திர மோடி. நரேந்திர மோடி, மோடிஜி. ஓகேவா? உயரிய இலக்கிய மித்திர விபூஷன் விருது பெற்ற முதல் இந்திய தலைவர் யாரு? நரேந்திர மோடி. நரேந்திர மோடி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான யுவ புரஸ்க புரஸ்கார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னா லட்சுமி மிகார், லட்சுமி கர்த்தா கொடுத்திருக்காங்க. அடுத்து இருபத்தி நாலு தேசிய விருது பெற்ற வ உ சி சிர வ உ சிதம்பரனார் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? தூத்துக்குடியில தான் இருக்கு. தேசிய விருது பெற்ற வ உ சிதம்பரனார் துறைமுகம் எங்க உள்ளது? தூத்துக்குடியில. இதெல்லாம் கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து இருபத்தி அஞ்சு பாருங்க, எந்த நாட்டின் மிக உயர்ந்த grand cross of the the ஒரு நிமிஷம் grand cross of the order of Makarios three விருது, ஓகே, விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. எந்த நாட்டோடது? அது சைப்ரஸ் சைப்ரஸ் நாட்டோட இந்த grand cross of the order of of Makarios three அந்த விருது வந்து நம்ம நரேந்திர மோடிக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து இருபத்தி ஆறு மணிமேகலை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? விஜயலட்சுமி மற்றும் சரண்யா. மணிமேகலை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? விஜயலட்சுமி மற்றும் சரண்யா. அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க, கலைஞர் மு கருணா கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாயம்மாள் தாயம்மாள் யாரா இருக்கு ஒரு நிமிஷம் ஆஹ் தாயம்மாள் அரவாணன் அவங்களுக்கு தான் கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது கொடுத்திருக்காங்க. அடுத்து இருபத்தி எட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான பெண் பெண் மொழிபெயர்ப்பு விரு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா கீதாஞ்சலி. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான பெண் பெண் மொழிபெயர்ப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? கீதாஞ்சலிக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான ஐநா மக்க ஆண்டுக்கான ஐநா மக்கள் தொகை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? வர்ஷா தேஷ்பாண்டேக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான ஐநா மக்கள் தொகை விருது தந்திருக்காங்க. அடுத்து முப்பதாவது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான கே எஸ் சுப்பிரமணியன் மொழிபெயர்ப்பு விருதுகள் யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா கார்த்திகை பாண்டியன் மற்றும் டி எம் ரகுராம் அவங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான கே எஸ் சுப்பிரமணியன் மொழிபெயர்ப்பு விருதுகள் தந்திருக்காங்க. யாராருக்கு? கார்த்திகை பாண்டியன் மற்றும் டி எம் ரகுராம். ஓகேங்களா? சரி, ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க. நாம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். முன்ன எந்தெந்த வீடியோ விட்டுருக்கோ சொல்லுங்க, நம்ம சீக்கிரம் அப்டேட் பண்ணுவோம். நாம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.